ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. உங்களோட வீடு வாங்குறதுக்கான நினைவாக்கி கொண்டிருக்கோம். உங்களோட A to Z Chennai real எஸ்டேட்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்கோங்க. iyyapanthangal உங்களுக்கு வந்து மகரிஷி ஸ்கூல்லேருந்து ரொம்ப நியர்பையில் மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு எலிவேஷன் டிசைன் தான். உங்களுக்கு வந்து கீழே ஃபுல்லாக Parking வருங்க. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒன் க்ரோர் வருங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. கீழே மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மூணு கார் நிறுத்தலாம், அந்தளவுக்கு கார் Parking இருக்குது. அப்புறம் ஒரு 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 பத்து பைக் நிறுத்தலாங்க. அந்தளவுக்கு கார் Parking நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக இருக்குது பாருங்கள். மேலே எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணி அழகாக வந்து உங்களுக்கு வந்து ஃபால் சீலிங் பண்ண ஒரு எஃபெக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா செப்டி டேங்க்கு, சம்பு எல்லா ப்ரொவிஷனும் உங்களுக்கு வந்து கார் பார்க்கிங்லேயே அமைச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் தான் உங்களுக்கு வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபுல்லாகவே வந்து நீங்களே பார்க்குறீங்க பாருங்கள், கோரமெண்டல் சிமெண்ட்டு தான். ஸோ நல்ல ஒரு சிமெண்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபிட்டிங்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஆர்பிட்டு அந்த மாதிரி ஃபிட்டிங் தான் பண்ணுவாங்க. கார் Parking எவ்வளோ ஸ்பேசஸாக இருக்குது பாருங்க. நல்ல ஒரு பெரிய கேட் பண்ணியிருக்காங்க. ஸோ கார் பார்க்கிங்லேருந்து உள்ளே வந்தீங்கன்னா வீடு மேலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுதுங்க. நல்லா அழகான ஒரு அகலமான ஸ்டெப்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு நாலு அடிக்கு ஸ்டெப்ஸு நல்லா கிரானைட் போட்டு எஸ்எஸ்ல வந்து ஃபுல்லாகவே ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் சைடில் உங்களுக்கு வந்து பில்டிங் இருக்குங்க. அதில் வந்து நார்த் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் அழகான ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து மெயின் டோருக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போடுறேன். எதனாலனா இந்த iyyapanthangal பொறுத்த வரைக்கும் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே புக் ஆகிடுங்க. இது வந்து ஹாலு. ஹாலில் வந்து எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணி அழகாக ஒரு ஃபால் சீலிங் எஃபெக்ட்டு சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே டிவி யூனிட் வரும். டிவி யூனிட்லேருந்து இந்த சைடு திரும்பினீங்கன்னா நீங்கள் அங்கே சோஃபா போட்டுக்கலாம். இல்லை அங்கே டிவி யூனிட் வச்சுட்டு இங்கே கூட சோஃபா போட்டுக்கலாம். படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு இடமா தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாயு மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டுக்கு ஒம்போதுன்ற சைஸில் கிச்சன். நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் நல்லா அழகாக வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. கிச்சன்லேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து பெட்ரூம்ங்க. பெட்ரூம் வந்து உங்களுக்கு வந்து நல்லா அழகான ஒரு ப்ளஸ் டூ டோர் லேட்டஸ்ட் டிசைனில் டோர் பண்ணி கொடுத்தாங்க. உள்ளே வந்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பத்துன்ற சைஸில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு பாருங்கள். ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. பிவிசி டோர் போட்டிருக்காங்க. ஒரு அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க. ஸோ வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூம் பார்த்துடலாம். மறுபடியும் ஸ்டெப்ஸ் நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து ஹாலோட வியூ பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸ்டெப்ஸில் வந்து மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஒரு ரெண்டு பெட்ரூம் வந்துருங்க. இது லாபி ஏரியா. லாபி ஏரியா தாண்டிங்கன்னா இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரு அழகான லேட்டஸ்ட் டிசைனில் டோரு. இந்த பெட்ரூம் வந்து ஒரு பன்னெண்டுக்கு பதிமூணுன்ற சைஸில் இந்த பெட்ரூம். ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. இது பெட்ரூமோட ஃபுல் வியூ காட்டுறேன், எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு அட்டாச் டாய்லெட், ஒரு அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸில் வென்டிலேஷனோட இந்த அட்டாச் டாய்லெட்டும் நல்லா அழகாகவே இருக்குங்க. இது இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். இதோட டோரும் நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் வந்துருக்கு. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. ஒரு அட்டாச் டாய்லெட். டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸில் டாய்லெட் வித் வென்டிலேஷனோட இருக்குங்க. இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா? அதுக்கும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். எங்கள் எக்ஸ்பர்ட் டீம் உங்களை கால் பண்ணுவாங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் டாடா, சி you, bye.